வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை. வடகிழக்கு பருவமழைக்கு மிகச் சாதகமாக அமைந்து கொண்டிருக்கக்கூடிய, மிக தீவிரமடைந்து கொண்டிருக்கக்கூடிய கடல் நீரோட்டம், கடல் வெப்பம் எப்படி? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 4 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இப்போ கடல் வெப்பத்தை பார்த்தீங்கன்னா 29 டிகிரி குறைஞ்சிருக்கு. ஒட்டுமொத்த வங்கக்கடல், அரபிக்கடல் எல்லாமே 29 இருக்கு. ஆனால் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், அதாவது வங்கக்கடலோட தெற்கு பகுதியில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் 30 டிகிரி இருக்கு, 30. பெரும்பாலும் 29 இருக்கு, ஒரு சில இடங்களில் 30. இப்ப சூரியன் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வந்துட்டு இருக்கு. இப்ப ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் பிரவேசித்துக் கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் ஆந்திர பிரதேசம், ஆகஸ்ட் 16ஆம் தேதி பழவேற்காடு நுழையும், அதாவது திருவள்ளூர் மாவட்டத்திலையும், ஆகஸ்ட் 17, 18, 19 எல்லாம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலையும், 20, 21, 22, 23 எல்லாம் கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்கள்லையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி வந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி கன்னியாகுமரி முனையில் விழும். செப்டம்பர் 2ஆம் தேதி குமரி கடலை நோக்கி போயிடும். செப்டம்பர் 21 நிலநடுக்கோட்டுக்கு போகும். இது ஒரு அமைப்பு. இது பூமி உருவான காலத்திலிருந்து சூரியனின் குத்துக்கதிர் வருகின்ற அமைப்பு. ஓகே, அடுத்தபடியா சூரியனின் குத்துக்கதிர் தெற்கு நோக்கி வருகின்ற காரணத்தினால் மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம், வடக்கு ஒடிசா பகுதியில் உருவாகி கொண்டிருந்த காற்று சுழற்சிகள் படிப்படியாக தெற்கே உருவாகணும் வந்துருச்சு. வளிமண்டல சுழற்சி இலங்கை அருகே உருவாகி இருக்கு. வழக்கத்திற்கு மாறான வானிலை, ஆடிக்காற்றை காணோம், இடி மின்னல் மழை வந்தது, மூடி கிடக்கக்கூடிய வானம், குளிர்ந்து போயிருக்கக்கூடிய வளிமண்டலம், மழை என்று மாறிவிட்டது. இந்த நேரத்தில் ரெண்டு சுழற்சி உருவாக போகுது அடுத்தடுத்தது. ரெண்டு சுழற்சி. இப்ப ஏற்கனவே ஒரு சுழற்சி இருக்கு வளிமண்டலத்தில். அது தற்பொழுது தெற்காந்திராவை ஒட்டி வட தமிழ்நாட்டின் கரைக்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தெற்கு நோக்கி நகர்ந்து பிறகு மேற்கு நோக்கி நகரும். அடுத்த சுழற்சி டெல்டா தென் தமிழ்நாடு வழியாக 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8, 9, 10 தேதிகளில் நகரப்போகிறது. இதனால மழைப்பொழிவு இந்த மாதம் 15ஆம் தேதி வரை கேரளா, கர்நாடகாவில் இந்த அமைப்பின் இந்த இரண்டு வேறு காற்று சுழற்சி காரணமாகவும், அதுபோய் அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலையாகி தீவிர தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் இடிமழை பொழிவை தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களிலும் கொடுக்க போகுது. 12ஆம் தேதி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாக போகுது. அது பகுதியாக போகிறது. 15, 16, 17, 18, 19, 20, 21, 22 தேதிகளில் ஆந்திர பிரதேசம் வழி, தெலுங்கானா வழி, மகாராஷ்டிரா, குஜராத் வழி அரபிக்கடலுக்கு போக போகுது. அரபிக்கடலோ அல்லது குஜராத்தில் போய் செயலிழக்கும், பாகிஸ்தானுக்கு போகாது. இனிமேல் வழித்தடம் எல்லாமே ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத், மகாராஷ்டிரா என்ற வழித்தடத்தில் இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாமே மத்திய ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கோவா, மகாராஷ்டிரா ஆயிடும். அடுத்த நிகழ்வு மத்திய ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா என்று ஆகிவிடும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்வு தெற்காக உருவாகி மேற்கு நோக்கி போகும். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதி வலிமையான கடல் நீரோட்டத்தை பெற்றிருக்கிறது. இப்போ நெகட்டிவ் ஐஓடியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. நெகட்டிவ் ஐஓடினாலே அந்தமான் தெற்கு பகுதி, சுமத்ரா தீவு பகுதிகளில் வெப்பம் உயர்தல். இலங்கைக்கும் தெற்கு அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதி வெப்பத்தை உயர்த்தும் வலிமையான கடல் நீரோட்டம். மாலத்தீவிற்கும் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட, இந்தோனேஷியாவிற்கும் மாலத்தீவிற்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கடல் வெப்பத்தை உயர்த்தும் அளவிற்கு வலிமை அடைகிறது. நாளுக்கு நாள் வலிமையான நீரோட்டமாக. அரபிக்கடலோட மேற்கு பகுதியும் சோமாலிய கடற்பகுதியில் கூடிய வெப்பத்தை கடத்தி வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் உயர்த்தி கொண்டிருக்கிறது. கொஞ்சம் இல்லை, ஒரு நாளுக்கு நாள் மிக வேகமாக தீவிரமடையுது கடல் நீரோட்டம். இப்போ இதோட வேலை என்ன? வெப்பத்தை கொண்டு வந்து இங்கே உயர்த்துதல். வெப்பத்தை கொண்டு வந்து உயர்த்தினா என்ன ஆகும்? வங்கக்கடல்ல அட்வான்ஸ் நிகழ்வு. என்னது அட்வான்ஸ்? தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே இந்த அதாவது செப்டம்பர்லேயே புயல்கள் உருவாக வாய்ப்பு. அக்டோபரில் உறுதியாக வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே அக்டோபர் மாதத்தின் முற்பகுதியில் புயல் உருவாக வாய்ப்பு. ஆனால் உருவானா அது தமிழ்நாட்டுக்கு வராது. அக்டோபரில் முன்னாடி வடகிழக்கு பருவமழை தொடங்கினாதான் தமிழ்நாட்டுக்கு வரும். வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் ஆந்திர பிரதேசம், ஒடிசாவிற்கு போகும். இப்போ இதெல்லாம் என்ன காரணம்? உருவாகும் இடம்தான் அங்கே, கவலைப்படணும். அதனால வெப்பத்தை உறிஞ்சி ஊதிராது. எந்த அளவுக்கு வெப்பத்தை உறிஞ்சி ஊதினாலும் அதை கொண்டு வந்து இங்கே நிலைநிறுத்துவதற்கு ஏற்ற வெப்ப நீரோட்டம் உருவாகி இருக்கு. பார்த்தா தெரியும் இந்த படத்தை. இலங்கைக்கு தெற்க பாருங்க, எவ்வளவு வலிமையான வெப்ப நீரோட்டம். இப்படிப்பட்ட வெப்ப நீரோட்டம் கடந்த சில ஆண்டுகளாக, இதான் முதல் முறை என்று எனலாம்.
பொதுவாக நீரோட்டம் வந்து இவ்வளவு வலிமையாக வங்கக்கடலையோ அரபிக்கடலையோ இருந்தது கிடையாது, குமரிக்கடல்ல இருந்தது கிடையாது. இப்போ கடந்த ஆண்டை விட வலிமையான வெப்ப நீரோட்டமாக இருக்கிறது. அதுவும் வடகிழக்கு பருவமழைக்கு சாதகம் தரக்கூடிய, வடகிழக்கு பருவமழை நிகழ்வுகள் உருவாகக்கூடிய, வடகிழக்கு பருவமழை நிகழ்வுகள் தீவிரப்படுத்தக்கூடிய இடத்துல வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கு. எந்த இடத்துல நிகழ்வு உருவானால் தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை தருமோ அந்த இடத்தில் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கு. எங்க? நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல, இலங்கைக்கு தெற்கே தென் கிழக்கே, சென்னைக்கு நேர் கிழக்கு உருவான நிகழ்வு ஆந்திரா போயிடும், கடலூருக்கு நேர் கிழக்கு உருவான நிகழ்வு நெல்லூர் போகும், ஆந்திராவோட தெற்கு பகுதிக்கு போகும். ஆனால் இலங்கைக்கு தெற்கே தென்கிழக்கே உருவானாலும் தான் தமிழ்நாட்டுக்கு வரும். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் மழைப்பொழிவை அதிகம் தரும், சிறு நிகழ்வும் அதிக மழை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு என்ற அறிக்கையில் நாம் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கஜா புயல் போய் ஒரு பாதிக்கும் மழை பாதிக்கும் புயல் இருக்காது, அதை பற்றி மட்டும் கவலைப்படாதீங்க. ஆனால் வலிமையான நிகழ்வு உண்டு, மழை பொழிவு தீவிரம் தரும், சிறு நிகழ்வும் அதிகம், சிறு நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரும். இதுதான் நம்முடைய சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக கடல் நீரோட்டம் மேலும் வலுப்பெறும். சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழக்கூடிய இந்த ஆகஸ்ட் 16 செப்டம்பர் 1 வரை இன்னும் உயரும், செப்டம்பர் 21 வரை மேலும் உயரும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே போனால் அங்கே எம்ஜிஓ அமைப்பை கொண்டு வரும். எம்ஜிஓ அமைப்பு நல்ல ஒரு அதாவது தென்னரை கோள காற்றை கொண்டு வந்து ஏற்றும். எல்லாம் சாதகமாக இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நடுநிலை தான் இருக்கு பசிபிக் பெருங்கடல்ல. நடுநிலைன்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் லானினாவும் சொல்ல முடியாது, எல்னினோவும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அமெரிக்கா பக்கம், அதாவது தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதி மெக்சிகோ வளைகுடாவிற்கு ஒட்டியுள்ள பகுதியிலிருந்து தென் அமெரிக்கா பகுதியை ஒட்டிய பசிபிக் பெருங்கடல்ல 30 டிகிரி இருக்கு. வங்கக்கடலை விட கூடுதல் வெப்பம் இருக்கு. தென் சீன கடல்லையும் 30 டிகிரி இருக்கு. பசிபிக் பெருங்கடல்ல பிலிப்பைன்ஸை ஒட்டி 30 டிகிரி. அப்ப ரெண்டு பக்கமும் சமமா இருக்கு. ஆனா அமெரிக்காவோட வட அமெரிக்கா பக்கத்துல வெப்பம் குறைஞ்சிருக்கு. அதனால இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா ஒரு லாடினா தான், ஆனா எல்னினோ கிடையாது, வீக் லானினான்னு சொல்லலாம். ஆனால் ஒரு லானினா என்று சதவீதத்தை உறுதி, அதிகமான சதவீதத்திற்கு லானினா தான் இருக்கு. அப்போ லானினான்னு சொல்லலாம். அப்போ இது என்ன செய்யும்? அப்புறம் ஒன்று பாருங்க, நீரோட்டம் பசிபிக் பெருங்கடலையும் ஆசியா பக்கத்தை நோக்கி வந்துட்டு இருக்கு. அப்போ வந்து குறையும். 31 டிகிரி 30 டிகிரியா இருந்தாலும் சரி, 31 இல்லைங்க, 30 டிகிரியா இருக்கிற இடத்துல 29 குறையும். ஆக ஆசியா பக்கத்துக்கு தான் வெப்பம் உயரப்போகுது. அதனால லானினா அமைப்பு தான் தொடரப்போகுது. அப்ப லானினா அமைப்பு தொடர்ந்தால் என்ன ஆகும்? நிகழ்வுகள் உருவாக்கம் இருக்கும். நிகழ்வுகள் உருவாகி தென்சீனக்கடல் வெப்பத்தினால் தீவிரமடைந்து நிகழ்வுகள் வங்கக்கடலுக்கு வரும்.
அங்கே நிகழ்வுகள் உருவானாலும் வங்கக்கடலுக்கு வராவிட்டாலும் இங்கே இருக்கக்கூடிய வெப்பமே வலிமையான மழைப்பொழிவை தரக்கூடிய அளவிற்கு போதுமான வெப்பமும் வெப்ப நீரோட்டமும் இருந்து கொண்டிருக்கு, ஏறிக்கொண்டிருக்கு. இதுதான் நம்ம சுருக்கம். ஆக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தொடங்குவதற்கு முன்பே தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே நிறைய மழைப்பொழிவை செப்டம்பர்ல தரப்போகுது. செப்டம்பர்லேயே நிகழ்வு இருக்கு, அக்டோபர் உறுதியாக நிகழ்வு இருக்கு. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. பொங்கலையும் தாண்டி ஜனவரி இறுதி வரை இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. இலங்கைக்கெல்லாம் பிப்ரவரிலையும் தொடரும் இலங்கைக்கு மழை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.